அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அவங்க தான் போடணும்னு எதிர்பார்க்காதடா. நீ ஒரு சூப்பர் ஸ்டேட்டஸா போடு. அதை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி கூட அவங்க போடலாம்ல. மாப்பிள்ள, நானும் அப்பப்போ ஸ்டேட்டஸ் போட்டுட்டு தான் இருக்கேன் மாப்பிள்ள. நீ போடுறடா, ஆனால் எதுவுமே வேலைக்கு ஆகலையே. உன்னோட ஸ்டேட்டஸை பற்றி என்னைக்காச்சும் அந்த பொண்ணு பேசியிருக்கா? ஆ? பேசுகிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் போடுறா. பொண்ணுங்களுக்கு ஸ்டேட்டஸ் போடுற பசங்களை தான் ரொம்ப பிடிக்குது. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு ஸ்டேட்டஸ் தாண்டா ரொம்ப முக்கியமே. நீ போடு. கரெக்டாக சொன்ன மாப்பிள்ள. தோ இப்போ போட்டுடுறேன்.
A few moments later.
மாப்பிள்ள, பாட்டு செலக்ட் பண்ணிட்டேன். போடுறா, கேட்குறேன். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன் நீ வருவாய் என. சூப்பர் பாட்டுடா. கேட்டா அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி நம்மளை பார்க்க வந்தாலும் வருவாங்க. ஆமாம், போட்டுட்டேன் மாப்பிள்ள. கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வரும் பார். டேய் சிவா, ஒருவேளை ஃபோன் பண்ணி இங்கே வர்றேன்னு சொன்னாங்கன்னா லெக் பீஸோட பிரியாணி எடுத்துகிட்டு வர சொல்கிறா. கடவுளே, இப்போதைக்கு இவன் போக மாட்டான் போல இருக்கே. நம்ம கிச்சனுக்குள்ளே போய் உட்காந்துக்குவோம். ஒரு பக்கம் இவன், இன்னொரு பக்கம் சிவா, நடுவில் இந்த நாய். ச்சே, என்னடா வாழ்க்கை. சிவா நாய் பிடிக்கிறவராங்கிற சந்தேகம் போகிறதுக்குள்ள நாயை தூக்கி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுறானே. நாயை திட்டினா நாய் பிடிக்கிறவன் தான் புருஷனாக வருவான்னு சொல்லி அப்பா பயமுறுத்தினாரு. இப்போ என்னடா நாயை பிடிச்சி வச்சுட்டு இவனே புருஷனாக வரேன்னு சொல்லி இங்கே வந்து உக்காந்துருக்கானே. சுற்றி சுற்றி நாய் பிரச்சனையாகவே வருதே. இந்த நாயை விட்டு நம்மளால் வெளியே வரவே முடியலையே. செல்ஃபோனையாவது எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு பார்ப்போம். என்னது அதிசயமா சிவா ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன் நீ வருவாயென. கடவுளே, எந்த நேரத்தில் எந்த ஸ்டேட்டஸ் போடுறாரு பாரு. நீ வான்னு சொல்லி ஒருத்தன் வீட்லேயே வந்து உக்காந்துருக்கான். இவர் என்னன்னா நீ வருவாய் என அப்படின்னு பாட்டு போடுறாரு. கடவுளே, சூழ்நிலை தெரியாமல் பாட்டு போடுறாரே. மாப்பிள்ள, மஞ்சு ஸ்டேட்டஸை பார்த்துட்டா. அப்போ சீக்கிரமாக பதில் வரும், வெயிட் பண்ணு. ஆ? மைண்டு பூரா அந்த நாய் தான் இருக்குது. பேசாமல் நாய் படத்தை போட்டு விட்டுற வேண்டியது தான். நம்ம சுச்சுவேஷனை சிம்பாலிக்காக அவருக்கு தெரியப்படுத்துவோம். ஸ்டேட்டஸில் நாய் படத்தை போட்டாச்சு. மாப்பிள்ள, ஸ்டேட்டஸ் போட்டா மாப்பிள்ள. ஓப்பன் பண்ணுடா, ஓப்பன் பண்ணு. என்ன மாப்பிள்ள நாய் படத்தை போட்டிருக்கா? என்னது நாய் படமா? எதுக்கு மாப்பிள்ள நாய் படத்தை போட்டிருக்கா? எனக்கு ஒன்றுமே புரியல மாப்பிள்ள. டேய் சிவா, இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. டேய், சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. அங்கே என்ன சூழ்நிலையோ எப்படி இருக்காங்களோ யாருக்கிட்ட தெரியும்? என்ன மாப்பிள்ள நீ, நாம் எந்த பிரச்சனையில் பயந்துக்கிட்டு இருக்கோமோ அதே படத்தை ஸ்டேட்டஸில் போட்டால் எப்படி இருக்கும்? மஞ்சு என்னமோ சஸ்பென்ஸாக சொல்ல வர்றா. இதுக்கு ஏன்டா மனசை போட்டு குழப்பிக்கிற? ஆ? அடுத்த ஸ்டேட்டஸ் வந்தா தெரிய போகுது.